சரியா? செஞ்சு கொண்டு வாங்க. அதே மாதிரி மாடல் பேப்பர்கள் கேள்விகள் இருந்துச்சுன்னா அதை செஞ்சுட்டு வாங்க. நாங்கள் அதுல ஒரு எக்ஸாம் கூட வைப்போம். சரி, இந்த வீக்ல ஒரு எக்ஸாம் ஒன்று இருக்குது. அந்த எக்ஸாம் வந்து பெருசா இந்த எக்ஸாம் சொல்லி டென்ஷன் ஆகிற ஒரு விஷயம் கூட இல்ல. உண்மையில அந்த படிச்ச விஷயங்கள்ல எங்களுக்கு செய்ய இயலுமான்னு பாக்குறதுக்கு தான். அதோட என்ன மார்க்ஸ் வருது, யாரோட ஒப்பீட்டு ரீதியில என்ன மார்க்ஸ் என்ன இருக்குது, நான் என்ன என்ன தவறுகள் இருந்துச்சுன்னா என்ன சரி மாத்திக்கணும்னு சொன்னா மாத்திக்கொள்ற விஷயங்களை கவனிக்கிறது தான் அந்த மாதிரி டெஸ்ட் வச்சுட்டு போறோம். சரியா? சரி, அப்ப டெஸ்ட் எல்லாம் நீங்க மிஸ் பண்ணாம செய்யணும். தொடர்ந்து செஞ்சு கொண்டு வர புள்ளிகள் வந்து அது ஃபெயிலோ பாஸோ 2 எடுத்தாலோ 3 எடுத்தாலோ 20க்கு 2 எடுக்கிற புள்ளையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வரக்குள்ள அது அப்படியே முன்னேறி வந்து ஒரு 19 15க்கு வந்து நிக்குது. சரியா? அது அப்படியே செய்யாம அதை அப்படியே ஒதுக்கி வைக்கிற புள்ளைகள் தான் கொஞ்சம் கொஞ்சம் பின்னி ஆயிட்டு போறாங்க. தொடர்ந்து நாங்க தரப்போட எக்ஸாமை செஞ்சுட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். சரி, அப்ப நாங்க இன்றைக்கு ஆரம்பிக்க போறோம் Unit 2. Unit 2 மிக முக்கியமான ஒரு பகுதி. சரியா? நான் இந்த யூனிட் 2ட முக்கியத்துவத்தை நான் சொல்லிட்டு வரேன். ஓகே, எவ்வளவு இந்த யூனிட் 2ன்னு சொல்லக்கூடியது Unit 2 வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மாசத்துக்கிட்ட எடுக்கும். சரியா? 3 தொடக்கம் 4 மாதம் வரைக்கும் எடுக்கும் யூனிட் 2 முடிக்கிறது. ஓகே, அடுத்த வருஷமாவும் சில நேரம் முடிக்கிறது Unit 2. அடுத்த வருஷம் இல்ல, மேபி ஒரு ஆகஸ்ட் செப்டம்பர் நவம்பர் கிட்ட ஆகும் நினைக்கிறேன். இல்ல அவ்வளவு போகாது. அப்படி இந்த 6 மாசம் இல்லையா? இப்ப நான் June July August September வரைக்கும், செப்டம்பர் முடியும் வரைக்கும் யூனிட் 2 போகும். அவ்வளவு பெரிய ஒரு யூனிட். அப்படியே பெரிய யூனிட்னு சொன்னதுக்கு எத்தனை பாட வேலைகள் காணப்படுதுன்னு சொன்னா 80 பாட வேலைகள் இருக்குது. அப்படின்னு என்ன அர்த்தம்னா 80 கிளாஸஸ்ல நாங்க முடிக்கணும் அதை. அப்படி ஒரு மீனிங்ல எடுத்துக்கணுங்கன்னா சரி. சரியா? உண்மையிலே இதெல்லாம் ஆக பெரிய யூனிட். உண்மையிலே ஆக பெரிய சொன்னா Unit 5. Unit 5ல வந்து புள்ளியில் 192 பாட வேலைகள் காணப்படுது. கிட்டத்தட்ட இதை ஒரு 5 மாசம் இல்லாட்டி 6 மாசம் கிட்ட படிப்போம் நாங்க இந்த யூனிட் 5 மட்டும். சரியா? அப்ப 2024 பேட்சுக்கு இந்த முறை ஏ லெவல் செய்ய போறாங்க. அவங்களுக்கு இந்த மாசம் தான் முடிஞ்சு, இந்த மாசம் இல்ல போன மாசம் தான் முடிஞ்சு யூனிட் 5. இப்போ அவங்களுக்கு யூனிட் 6 7 8 9 10 வரைக்கும் நாங்க போவோம். அந்த 6 7 8 9 10 எல்லாம் வந்து சின்ன சின்ன பாடங்கள், அதை அவசரமா முடிச்சிடலாம். சரியா? அப்ப அப்படி 2 பாடங்கள் தான் எங்கட சிலபஸ்ல இருக்குது. இவ்வளவு பெரிய பாடங்கள் யூனிட் 2வும் அடுத்து யூனிட் 5. உண்மையில யூனிட் 5 தான் பெருசு. எத்தனை பாடவேலை? 2 பாடவேலை. 2ல வெறுமனே 80 பாடவேலைகள் தான். ஆனா இருந்தாலும் எங்கட ஏ லெவல் ஃபைனல் பேப்பர்ல அமல்ட மைக் வேலை செய்யற ஆஃப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஏறத்தாழ 80 பாடவேலைகளை கொண்டிருந்தாலும் ஏ லெவல் பேப்பர்ல மட்டும் கிட்டத்தட்ட 20 மார்க்ஸுக்கு கேள்விகள் இருக்கும். சரியா? MCQ part 2 எல்லாம் சேர்த்து மொத்தம் 20 மார்க்ஸுக்கு யூனிட் 2ல மட்டும் கேள்வி இருக்கும். அதே மாதிரி யூனிட் 5லயும் ஏறத்தாழ 20 மார்க்ஸுக்கு கேள்வி இருக்குது ஒவ்வொரு வருஷம். சில வருஷங்கள் 21, சில வருஷங்கள்ல 19, 18 அப்படி கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சு கூடலாம். சராசரியை பார்த்தோம்னு சொன்னா 20 மார்க்ஸ்.
சரியா? அப்ப நீங்க பாருங்க, யூனிட் 5ல நீங்க யூனிட் 5 ஃபுல்லா படிக்கணும்னா 192 பாட வேலைகள். அதை முழுக்க படிச்சாலும் உங்களுக்கு 20 மார்க்ஸ் தான் கிடைக்கும் முழு பேப்பருக்கு. சரியா? கடைசி ஜென்ரல் பேப்பர்ல உங்களுக்கு 20 மார்க்ஸ் தான் கிடைக்கும். 20 மார்க்ஸ் தான் கேள்விகள் வரும். ரைட்டா? ஆனா யூனிட் 2 வெறும் 80 பாட வேலைகள். யூனிட் 2 யூனிட் 5 அரைவாசி தான் யூனிட் 2. ரைட்டா? ஆனா யூனிட் 2ல வரக்கூடிய கேள்விகளும் யூனிட் 5ல வரக்கூடிய கேள்விகளும் கிட்டத்தட்ட சமன். மார்க்ஸை பாத்தீங்கன்னு சொன்னா யூனிட் 2ல வரதும் 20 மார்க்ஸ் தான் கேள்வி வருது. 20 மார்க்ஸ் சொன்னா நான் சொல்றேன் எம்சிக்யூல ஒரு நான் சொல்லும் ஒரு 6 MCQ 7 MCQ இருக்கும், ஸ்ட்ரக்சர்ல கொஞ்சம் கேள்வி இருக்கும், எஸ்ஏல கொஞ்சம் கேள்வி இருக்கும் சொல்லி மொத்தமா சேர்த்துன்னு சொன்னா 20 marks. Total A level general பேப்பருக்கு 100க்கு 20 மார்க்ஸுக்கு யூனிட் 2ல மட்டுமே கேள்விகள் வரும். அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த ரெண்டு யூனிட்டை படிச்சாலே எங்களுக்கு 40 மார்க்ஸ் எடுத்தாச்சு, எஸ் வந்தாச்சு. சரியா? அப்ப யூனிட் 5 ஒரு முக்கியமான பாடம் தான். ஆனா யூனிட் 5 விட பாருங்க, குறைந்த பாட வேலைகள்ல யூனிட் 5 விடவும் குறைந்த பாட வேலைகள்ல 20 மார்க்ஸ் எங்களுக்கு பெற்றுக்கொள்ளும் இந்த யூனிட் 2 மட்டும் நல்லா தெளிவா படிச்சிட்டோம்னு சொன்னா. அப்ப அதோட முக்கியத்துவம் அது. ரைட்டா? அப்ப அதுல நாங்க ஆரம்பிக்க போற முதலாவது பகுதி நான் உங்களுக்கு டியூட்டன் தந்திக்கிறேன். 9 பக்கத்துக்கு ஒரு டியூட்டன் தந்திக்கிறேன். இதுதான் ஆக சின்ன டியூட். யூனிட் 2ல தரக்கூடிய நாங்க ஆக சிறிய டியூட் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டியூட். அதுக்கப்புறம் வர்றது எல்லாமே 20 பக்கம், 22 பக்கம், 30 பக்கம் அப்படின்லாம் இருக்கும். சரியா? இது 30 பக்கத்துக்குன்னா நான் இந்த யூனிட் 2லண்டா போகல, நான் நார்மலா 20 பக்கம், 24 பக்கம், 25 பக்கம் அப்படிதான் இருக்கும் நார்மலா. சரியா? ரைட். அப்ப நாங்க இப்ப ஆரம்பிக்க போறது வந்து உயிரின் இரசாயன அடிப்படை. உளவுல அந்த மாதிரி ஒரு தலைப்பு தான். ஓகே, ரைட், கவனிங்க. நாங்க உளவுல படிச்ச மாதிரி தானே. உளவுல கிரேட் 10ல அப்படி ஒரு விஷயம் ஒண்ணு ஆரம்பிச்சிட்டாங்க. சரியா? உங்களுக்கு யாஃபோமிக்கும் இப்ப கிட்டத்தட்ட உழவு செஞ்சுக்கிற சுட்டி உங்களுக்கு தெரியும். சரியா? உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு உலகத்துல மொத்தமாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய மொத்தமான, அதாவது மொத்தமாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய மொத்த மூலகங்கள் எண்ணிக்கை 118ன்னு சொல்லி. சரியா? 118 மூலகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அந்த 118ல உங்களுக்கு தெரியும் 92 மூலகங்கள் வந்து இயற்கையானவை. 92 மூலகங்கள் இயற்கையானவை. சரியா? அப்ப 92 இயற்கையானவைன்னு சொன்னா மத்ததெல்லாம் செயற்கையானவை. 92, 118ல 92 இயற்கையானவைன்னு சொன்னா புள்ளில் மிச்சதெல்லாம் எத்தனை? 26 இல்லையா? 26 செயற்கையானவை. செயற்கையானவன் என்ன? மனித தலையீட்டோட மனிதனால உருவாக்கப்பட்ட மூலகங்கள் தான் மத்த 26. 92ன்றது வந்து இந்த கல்லுலையும் பாறையிலையும் இந்த தாவரங்கள்லையும் அங்கிகள்லையும், சரியா, இப்படி இயற்கையாகவே காணப்பட்டது, மனிதனால் உருவாக்கப்பட்டது அல்ல, இயற்கையாகவே காணப்பட்டது. சரியா? 26 செயற்கையானது.
சரிங்களா? இந்த 92 இயற்கையான 92ல சரியா எல்லாம் உயிரங்கிகள்ல இல்ல. இயற்கையான 92 முழுக்க முழுக்க உயிரங்கிகள்ல இல்ல. உயிரியங்கள்ல காணப்படுறது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா 20 முதல் 25% மூலகங்கள் தான். இந்த 92ல 20 முதல் 25% தான் அங்கிகள்ல காணப்படுறது. சரியா? அந்த அங்கிகள்ல காணப்படக்கூடிய அந்த மூலகங்களுக்கு இங்க பாருங்க, 92 இயற்கையா காணப்பட்டுன்னு சொன்னா என்ன சொன்னேன் உங்களுக்கு? எல்லாம் அங்கிகள்ல காணப்பட்டுல, எல்லா மூலகங்களுமே அங்கிகள்ல காணப்பட்டுல. எங்க காணப்படலாம்? தண்ணியில இருக்கலாம், கட்பாறைகள்ல காணப்படலாம், மண்ணுல காணப்படலாம், சரியா? வழியில காணப்படலாம். அங்கிகள் இருக்கணும்னு அவசியம் ஒன்றும் இல்லை. சரியா? அங்கிகள் தவிர மற்ற உயிரற்ற சூழலையும் மூலகங்கள் காணப்படலாம். சரியா? அந்த 92ல வெறும் 20 முதல் 25 வீதமானவை தான் அங்கிகள்ல காணப்படுதான். இந்த அங்கிகள்ல காணப்படக்கூடிய இந்த 20 முதல் 25 வீதமான இந்த 92 மூலகங்கள்ல 20 முதல் 25 வீதமான மூலகங்களுக்கு நாம சொல்வோம் அத்தியாவசிய மூலகங்கள். அத்தியாவசிய மூலகங்கள். இப்ப 92ல 20 வீதம்னு சொன்னா 92ல 20 வீதம்ன்றது வந்து கிட்டத்தட்ட 18.4 வருமா? 18.4 மாதிரி வரும். அது மாதிரி 92ல 25 வீதம்ன்றது வந்து 92ல 25 வீதம்ன்றது வந்து 23 கிட்ட வரும். சரியா? 92 நீங்க நாலால பிரிச்சு பாருங்களே, 23 கிட்ட வரும். சரியா? அப்ப அதான் சொல்ல வரேன், எனக்கு 20 வீதம்ன்றது 92ல 20 வீதம்ன்றா இப்படி பாக்கணும். நாங்க இந்த பாருங்க, 92ல 20 வீதம்டா கொஞ்சம் 92ல 20 வீதம்னு சொன்னா இப்படி பார்த்தா சரி. அப்ப கிட்டத்தட்ட உங்களுக்கு 18 தசம் என்னமோ வரும், 18.4 மாதிரி வருதுன்னு நீங்களே 52. ஓ சரிதானே, 18.4. அதே மாதிரி 92க்கு நீங்க 25 வீதம் பாத்தீங்கன்னு சொன்னா 23ன்னு வரும். அப்ப என்ன சொல்ல வரேன்டா, இந்த 92ல இந்த 18.4 அல்ல உண்மையிலே, ரைட்டா? 18 முதல் 23 வரையான மூலகங்கள் வந்து அங்கிகள்ல காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ஒரு அமௌண்ட் ஒன்று தந்தில்ல, ஒரு வீச்சு ஒன்று தந்திக்கிறான். சரியா? சரியான எக்ஸாக்ட் பெருமானம் ஒன்று தந்தில்லை, இத்தனை வகை இத்தனை மூலகங்கள் தான் அங்கிகள்ல காணப்படுதுன்னு சொல்லி ஒரு தனி பெருமானம் மட்டும் தந்தில்ல, ஒரு வீச்சு தந்திக்கிறான். அதுவும் வீச்சை நாங்க பெருமானமா தராம சதவீதமா தந்திக்கிறோம், 20 வீதம் முதல் 25 வீதம் வரைன்னு சொல்லி. சரியா? ரைட். அப்ப இந்த மூலகங்களை, இந்த அங்கிகள்ல காணப்படக்கூடிய மூலகங்களை நாங்க சொல்லுவோம் என்னன்னு சொன்னா அத்தியாவசிய மூலகங்கள்னு சொல்லுவோம். நாங்க இங்கிலீஷா சொல்லுவோம் நாங்க எசென்சியல் மொலிக்யூல்ஸ். எசென்சியல் மொலிக்யூல்ஸ், அத்தியாவசிய மூலகங்கள். சரியா? இந்த அத்தியாவசிய மூலகங்கள்ல வந்து நீங்க மனிதர்களை பாத்தீங்கன்னு சொன்னா மனிதர்ல மட்டும் கிட்டத்தட்ட 25 அத்தியாவசிய